Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சு பல நாட்கள் ஆகிருச்சு. ஆஹ் சந்திக்கும் போதே அமித்ஷா ஒரு பதிவு ட்விட்டர் பக்கத்துல வெளியிடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அண்ணாமலை ஆஹ் அவருக்கு சம்மன் அனுப்பி அமித்ஷா டெல்லியில வந்து அவரையும் சந்திச்சுதான் மூணு நாள் ஆச்சு, இன்னும் டெல்லியிலேயே அண்ணாமலை அவர்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. எல்லா ஒன்றிய அமைச்சர்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆனா அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கூட்டணி பேசுவதற்கு இன்னும் நாள் இருக்கு அப்படின்றாரு. ஆனா இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, தமிழ்நாட்டு நலன் ரொம்ப முக்கியம், கட்சி நலன் ரொம்ப முக்கியம், நான் யாருக்குமே வந்து எதிரியா நினைக்கல அப்படின்ற ஒரு ரீதியில பேசுவதை பார்க்க முடியுது. இது எப்படி பார்ப்பது? அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு எதுவும் செக்மேட் வச்சிருக்கிறாரு? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படின்ற டிமாண்ட் வச்சதாதான் ஊடகங்கள்ல செய்தி வெளியாச்சு. ஆஹ் அண்ணாமலை பேசக்கூடிய டோனும் இப்ப மாறி இருக்கு. மாநில தலைவர் பதவியை எடுத்துறாங்கன்னு நினைக்கிறாரு. ஆனா கேரளாவினால மாநில தலைவர் பதவி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கிறாங்க. கூட்டணியை வச்ச பிறகு அனௌன்ஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி தள்ளி போட்டிருக்கிறாங்களா? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திப்பு நடந்து முடிந்தவுடன் பல்வேறு யூகங்கள் செய்தி உலகில் இருக்கு. நான் பொதுவாக யூகங்களை எடுத்துக்கிடலை. என்ன காரணம்னா, எந்த ஒரு கூட்டணி ஏற்பாடும் தொகுதி பங்கீட்டுல தான் துவங்கும். அதாவது தலைவர்கள் அந்தரங்கமா இத்தனை தொகுதிங்கிறத முடிவு பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு கூட்டணி அறிவிப்பு எல்லாமே வந்து ஒரு வகையான ஒரு என்ன சொல்ல, அது ஒரு மேம்போக்கான விஷயம்தான். அது குழுவெல்லாம் போட்டிருப்பாங்க. அது ஜெயலலிதா காலத்துல இருந்து நான் இதை தொடர்ந்து பார்த்திருக்கேன், கூடவே இருந்து பார்த்திருக்கேன். அப்போ தொகுதி பங்கீடு முடிஞ்சிருக்கணும். இப்போ தொகுதி பங்கீடு முடிஞ்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி டஃப் பார்கெய்னர். bjp யை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல மாதங்கள் இருக்கு, இல்ல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இப்பவுமே எதுக்கு கூட்டணியை பத்தி எல்லாம் பேசணும்னு பொது வெளியில சொல்றாங்க. தொகுதி பங்கீடு முடியாம கூட்டணி பேச்சுவார்த்தை கிடையாது. ஏன்னா தொகுதி பங்கீட்டுல திருப்தி இல்லைன்னா கூட்டணி உடஞ்சு போயிடும். அப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ இந்த மாதிரியான இப்படியான ஒரு டாக் வர்றதை அவர் விரும்புறாரு. என்ன காரணம்னா, அவருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் அதுல கிடைக்குது. ரெட்டையில வழக்கு நிலுவையில இருக்கும்போது அதுல ஒரு சேஃப்டி கிடைக்குது. கடைசி நேரத்துல bjp கேட்கிற தொகுதி எங்களுக்கு ஒத்து வரலன்னு சொல்லி கூட்டணி ஒப்பந்தத்திலிருந்து மீறலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடி அவர்களுக்கு மாலை போடும்போது அவர் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சவுத் இந்தியாவோட ஃபேஸ்ன்னு சொன்னாரு பிரதமர் மோடி eps. அடுத்த ஒரு சில தினங்கள்லயே வந்து அவர் அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டாரு. இதே மாதிரி நிறைய தலைவர்கள் வந்திருக்காங்க. வைகோ வந்திருக்காரு, எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. அப்போ கூட்டணி என்று பேசப்படுவது தேர்தல் நேரத்துல தொகுதி பங்கீடை பத்தி பேசாம இப்ப பேசி பிரயோஜனம் இல்லை. அண்ணாமலைக்கு செட்பேக் வருது. என்ன காரணம்னா, அதனாலதான் அவருக்கு வந்து அது ஒண்ணுமே மெல்லவும் முடியல, விழுங்கவும் முடியல. ஒரு தேசிய கட்சியில தேசிய தலைமை தாங்க முடிவெடுக்கும். ஆனா அண்ணாமலை ஒரு டோனை செட் பண்ணிட்டாரு. என்ன டோன்னா, திமுகவுக்கு எதிராக நாங்க தான், இவ்வளவு வேலை பார்த்துருக்குறோம், இவ்வளவு பூத் கமிட்டி எல்லாம் போட்டிருக்கிறோம். ஸோ திமுகவுக்கு எதிராக bjpயை மக்கள் விரும்புறாங்க எல்லா கொள்கைகளிலும். இப்போ உதாரணமா மும்மொழி பிரச்சனை, இருமொழி, மும்மொழி வந்து படிக்கிற மாணவர்கள் எல்லாமே வந்து திமுக அமைச்சர்களின் குழந்தைகள். திமுக அமைச்சர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்கள்ல வந்து மும்மொழி கொள்கை, டாஸ்மாக் ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்துருச்சு. இப்படி எல்லா விஷயங்கள்லையும் அவங்க நிலைப்பாடு என்பது வேற. அது ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கியை குறி வைக்குது. குறிப்பா மேட்டுக்குடி ஓட்டு வங்கி, அதுக்கு ஓரளவுக்கு ஓட்டும் இருக்குங்க. நீ சாதாரணமான கொஞ்சம் நம்மளோட பெட்டரா இருக்கவங்க கேட்டீங்கன்னா எத்தனை மொழி வேணாலும் கத்துக்கலாமா, நீ கத்துக்குவியா, என் புள்ள கத்துக்குமாங்கிறதான கேள்வி. சரி, அடிப்படையில் என்னங்க, நீங்க ஒரு விஷயத்த ஆ ஐயா ஈஸியாங்கன்னு சொல்றீங்க, அது உங்களுக்கு ஈஸிங்க, எனக்கு அப்ப என்னையும் கன்சிடர் பண்ணி தானே நீங்க பாலிசி வைக்கணும். நான் பேக் பெஞ்சருங்க, மிடில் பெஞ்சர், எனக்கு என்ன பாலிசிங்கிறதா என்னோட கேள்வி. நேற்றைக்கு அசோக் வர்தன் ஷெட்டி வந்து ஒரு பெரிய ஆர்டிகல்ங்க ஹிந்துல, ஒன் பேஜ் ஆர்டிகல் லாங்குவேஜ் பாலிசியை பற்றி. அவர் சிம்பிளா என்ன சொல்றாரு அப்படின்னா, சயின்ஸு மேத்ஸ் அதை தாண்டி இங்கிலீஷ் மட்டும்தாங்க, மற்றபடி லாங்குவேஜ் ஸ்கில் தேவையில்லைன்றாரு. அது அது வந்து சுமை. என்ன காரணம் அப்படின்னா வந்து ஒரு பேசிக்கா நமக்கு அடிப்படையில தேவைப்படுவதே வந்து சயின்ஸும் மேத்ஸும், அதை கத்துக்கிறதுக்கு இங்கிலீஷு. அப்போ இந்த புலமையை தான் நம்ம வளர்க்கணும், இந்த மூணு பாடங்களை தான் நம்ம வளர்க்கணும். பிற பாடங்களை வளர்க்கறதுல பயனே கிடையாது, அது குழந்தைக்கான சுமை தான். பெரிய உதாரணங்களை எல்லாம் காட்டி எவ்வளவு ஒவ்வொரு மாநிலத்திலையும் உள்ள பாஸ் ஃபெயில் பெர்சன்டேஜ் எல்லாம் காட்டி ஒரு பெரிய ஆர்டிகல்ங்க. இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனாலும் ஏன் வந்து இதுல வந்து bjp குறியா இருக்குன்னா, வடநாட்டு ஓட்டு வங்கிக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹிந்தி வேண்டான்னு சொல்லிட்டு வடநாட்டுல ஓட்டு கேட்க முடியாது. ஓட்டு கேட்க முடியாதுன்னா அந்த ஓட்டு வங்கி என்ன அரசியல் கொள்கையை பிரதிபலிக்குதோ அதை தமிழ்நாட்டுல கொண்டு வந்து சேர்க்கறது வந்து முட்டாள்தனம் தானே. இங்க இருக்கிற ஓட்டு வங்கி வேற. அப்போ மாநில கட்சின்னு வரும்போது அது தமிழ்நாடோட மாநிலம், மாநில உரிமை சார்ந்த விஷயங்களை மட்டும் பேசிடும். தேசிய கட்சின்னு வரும்போது அவங்களால பேச முடியாது. காங்கிரஸ் கட்சியே டீலிமிட்டேஷன் சம்பந்தமாக அல்லது வந்து மும்மொழி கொள்கை சம்பந்தமாக தேசிய அளவுல என்ன அவங்க சொல்லியிருக்காங்க இது வரைக்கும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. எங்க ஸ்டூடெண்ட்ஸ்ல அங்க காங்கிரஸ் தானங்க எதிர்த்தோம். அப்ப அதே இடத்துல தானே இன்னைக்கு bjp இருக்கு. என்ன காரணம்னா அவங்க அவங்க யாரை விரும்புறாங்க அப்படின்னா வடநாட்டு ஓட்டு வங்கி, அது அவங்களுக்கு லாபம். அப்ப அண்ணாமலை எதை ரெப்ரசன்ட் பண்றாரு? மாநில அவர் சொல்றாரு தமிழ் மக்களின் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக, அதை அவர் ரெப்ரசன்ட் பண்றாரா? அவர் ரெப்ரசன்ட் பண்றது bjpங்கிற கட்சியை, தேசிய கட்சியை. அப்ப தேசிய கட்சியின் கொள்கைக்கு எதிராக அவர் எப்படி பேச முடியும்? அப்ப எப்படி தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக அவர் பேச முடியும்? இதுதான் கேள்வி. அப்ப விஜய் வந்து அந்த இடத்துலதான் அவர் எப்படி ஸ்கோர் பண்ண விரும்புறாருன்னா, திமுக அது தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக போராடுது, அடுத்தாப்புல நாங்க தாங்கன்றாரு. ஆனா இது வரைக்கும் அவர் எந்த போராட்டமும் நடத்தினதே கிடையாது. நாங்க நடத்த போறோம் பாருங்கன்றார். அது படம் வர்றதுக்கு ட்ரெய்லர் போடுற மாதிரி தான் இது, டீசர் போடுற மாதிரி. நாங்க நடத்த போறோம் பாருங்க, நடத்த போறோம் பாருங்கன்னு இன்னும் அடுத்த பத்து மாசத்தை ஓட்டுவாங்க, அப்படிதானே?
அப்ப விஜய் கட்சி ஒரு பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு நம்ம நம்பணும் அப்படின்னா அது களத்துல பிரதிபலிக்கணும். அப்ப சி ஓட்டர் யார்கிட்ட சர்வே எடுத்தாங்கிற கேள்வி வரும். இப்போ ஒரு நூறு பேர்கிட்ட நீங்க சர்வே எடுக்கிறீங்க, நூறு பேருமே வந்து மதுரை, கோயம்புத்தூர், திருச்சின்னு வச்சுக்கோங்க, திருச்சி, சென்னைன்னு வச்சுக்கோங்க. இந்த நூறு பேருக்குமே வந்து அடிப்படையில திமுக, அண்ணா திமுக இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கும். விஜய் பத்தி அவங்க மீடியா மூலமா தெரிஞ்சிருப்பாங்க. ஆனா விஜயோட கட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கட்சி, கட்சியோட அமைப்பு, அவங்களால எவ்வளவு ஓட்டு வாங்க முடியும் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்ப இயல்பாக இந்த மாதிரி நேரத்துல இப்படியான சர்வே எடுத்தா இப்படிதான் ரிசல்ட் வரும். இதுவே நீங்க எலெக்ஷன் டேட்ல அனௌன்ஸ் பண்ண பிறகு சர்வே எடுத்தீங்கன்னா மாறிடும், சுத்தமா மாறிடும். அப்போ இப்போதைக்கு இந்த சர்வே வந்து பாப்புலாரிட்டி சர்வேன்னு சொல்லப்பட்டாலும் பல நேரங்கள்ல இது பாப்புலாரிட்டி சர்வேயாக அமையிறது இல்லைங்கிறதான் என்னோட அபிப்பிராயங்க. ராகுல் காந்திக்கே சில சர்வேகள்ல நிறைய நிறைய அவர் முன்னணியில இருந்தார். ஆனா தேர்தல் ரிசல்ட் அது வரல. என்ன காரணம்னா கட்சிக்கு அமைப்பு இல்லை. தமிழ்நாட்டுல ராகுல் காந்தி பாப்புலரா தானே இருப்பாரு, அப்ப தனியா போட்டி போட்டு அவங்க எத்தனை சீட் வாங்கிடுவாங்க? சரி, இதெல்லாம் வந்து அடிப்படையான கேள்விகள். பாப்புலரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரை தனியா போட்டி போட்டு இங்க எத்தனை சீட் வாங்க முடியும்? ஈவன் அசியூமிங் எம்பி சீட்டே நான் கேட்கறேன், எம்எல்ஏ விட்டுருவோம், எம்பி சீட்டே கேளுங்க, யோசிச்சு பாருங்க, வாய்ப்பு இல்லை. இப்போ இது வந்து எல்லாருக்கும் பொருந்துங்க. ஏன் மு க ஸ்டாலினுக்கு முன்னணி நிலைமை இருக்குன்னா அவர் சிட்டிங் சிஎம், பல கொள்கைகள், பல திட்டங்கள், மேல சில புகார்கள் இதெல்லாம் இருக்கும். மக்கள் வந்து அதை அலசி ஆராய்வாங்க. இப்போ ஊழல் புகார், எவன் தான் ஊழல் செய்யலைங்கிற மனோபாவம் நம்மகிட்ட இருக்கு. ஊழலே நடக்கக்கூடாதுங்கிற மனோபாவம் தமிழ்நாட்டுல இருக்கா? தமிழ்நாட்டுல இருக்கா? இந்தியா பூரா இருக்கா? ஸ்பீடு மணி தானேங்க இங்க. நீங்க ஏன் வந்து அப்போ டிரைவிங் லைசன்ஸ் வாங்க போனா ஐநூறு ரூபா கொடுத்து உடனே வாங்கலாம்னு நினைக்கிறீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. அதெல்லாம் வாங்க முடியாதியா. ஒரு படத்துல வரும், ஒரு ஒரு கேரக்டர் வந்து கமலஹாசன் வந்து இதா இருப்பாரு, ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் புரோக்கர் மாதிரி. ஐயோ அவர் வந்து ரெண்டாயிரம் ரூபாயா ஆயிரம் ரூபாயா கேட்பாரு, அதெல்லாம் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு இவர் சொல்லுவார், இந்த கேரக்டர் சொல்லுவாரு. கமலஹாசன் பக்கத்துல கவுண்ட் பண்ணி இருப்பாரு, ஏ நீ மயிலாப்பூரான்னு கேட்பாரு, அதை எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்பாரு இவர். இது வந்து ஒரு குறியீடு தான். எதுக்காக நான் சொல்றேன்னா, இது குறிப்பிட்ட கம்யூனிட்டி பத்தி எல்லாம் நான் பேசல. என்ன குறியீடுனா, சிலருக்கு அந்த மைண்ட் இருக்கும், நான் ஏன் கொடுக்கணும், அது கரெக்ட் தான். அப்படியான மைண்டு எல்லாருக்கும் வந்துச்சு அப்படின்னா நாடு வந்து ரொம்ப சிறப்பாயிரும். ஆனா வருமா, அதுக்கு எத்தனை வருஷம் உழைக்கணும், இது நமக்கு தெரியல. நான் என்னோட காலேஜ் டேஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், இத்தனை வருஷமாவும் அதே மைண்ட்ல தான் அப்படியே தான் இருக்கு. என்ன காரணம்னா, சரி ஐநூறு ரூபா செலவழிக்கிறதுல நம்ம ஒரு பத்து நாள் வேலையை மிச்சப்படுத்திடலாங்கிற மனோபாவம். இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, கேமரா வச்ச பிறகு சிக்னல்கள்ல ஃபைன் வந்து ஹெவியா விழுந்த பிறகு சிக்னலை மீறுற குற்றம் இப்போ குறையுது இல்லையா, கண்ணால பாக்குறோம். அப்பமும் டூ வீலரை விட்டு இறங்கி ஹெல்மெட் போடாம வந்துருவாங்க வீட்டுல இருந்து அவசரத்துல. இந்த சிக்னல்ல கேமரா இருக்குன்னு தெரியும், டூ வீலரை விட்டு இறங்கி தள்ளிக்கிட்டே போறாங்க. நானே பாக்குறேன் அதை. கேமரா கண்ணுக்கு தப்புறது எப்படி அப்படிங்கிறத முதல்ல கத்துக்கிறான்.
இது வந்து ஒரு மைண்டுங்க, ஒரு உளவியல். இதை மாற்றணும். நம்ம மாற்றுறதுக்கு நிறைய உழைக்கணும். இந்த இடம் தான் எனக்கு இந்த சர்வேக்கள் பேர்ல இன்றைய தேதிக்கு அது எலெக்ஷன் நோக்கிய சர்வேங்கிறது கொஞ்சம் வேற, ஏன்னா கொஞ்சம் பிராட் பேஸ்டா இருக்கும். பாப்புலாரிட்டி சர்வேல எனக்கு அவ்வளவா நம்பிக்கை இல்லை.
சார், இப்ப நீங்க பேசும்போதே சொன்னீங்க மாநில கட்சியுடைய குரலை வந்து தேசிய கட்சியால ஒழிக்க முடியாது, அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒருவேளை bjp கூட்டணி அமையுது அப்படின்னா அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியோட குரலை ஏற்றுக்கொள்வாரா? அந்த குரல்ல அவர் ஒழிப்பாரா? ஏன்னா அண்ணாமலை டெய்லி மீடியால தன்னுடைய பேர் வரணும் அப்படின்றதுக்காக நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க இருமொழி கொள்கைதான்றாங்க, ஆனா அண்ணாமலை மும்மொழி கொள்கைன்றாரு. அப்ப இந்த கூட்டணி அமையும் போது எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பட்டு அண்ணாமலை நடப்பாரா அப்படின்ற பில்லியன் டாலர் கொஸ்டின் மார்க் இருக்குல்ல சார்.
அண்ணாமலை அப்படியான ஒரு கூட்டணி அமைந்தாலும் அந்த கூட்டணிக்கு முட்டுக்கட்டையா தாங்க இருப்பாரு. ஒரு சின்ன ஒரு இது சொல்றேங்க, தொண்ணூத்தெட்டு ஜெயலலிதா காலத்துல அஞ்சு சீட்டு வந்து bjp கொடுத்ததுங்க. அஞ்சு சீட்டா அப்படின்னு ரொம்ப எனக்கெல்லாம் அதிர்ச்சியாவே இருந்துச்சு. அதை ஒட்டின ஒரு கூட்டத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க மேடம். நான் போனப்ப bjp யோட கூட்டணி வைக்க வைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. உங்க கருத்து என்னன்னு கேட்டாங்க. ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, மைனஸ் பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு மைனஸ் பாயிண்ட் கிடையாது, எல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் தான், நீங்க போங்கன்னு கூட்டத்தை விட்டே அனுப்பிட்டாங்க. சேடப்பட்டி முத்தியானா அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்கிட்ட, ஏங்க அவங்க முடிவு எடுத்துட்டு சொல்றாங்க, நீங்க எதுக்கு பிளஸ் மைனஸ்ன்னு சொல்றீங்க, பேசாம கேட்டுட்டு இருக்க வேண்டியதானே. எனக்கு அப்படி கேட்டுட்டு இருக்க முடியாதுண்ணே அப்படின்னு. கடைசியில என்னாச்சுன்னா அஞ்சு சீட்டு, அதாவது பாமகவுக்கும் அஞ்சு சீட்டு, மதிமுகவுக்கும் அஞ்சு சீட்டு, bjp க்கும் அஞ்சு சீட்டு. அப்ப உண்மையிலேயே தொண்ணூத்தி எட்டுல பாமக மதிமுகவோட பாப்புலாரிட்டிக்கும் இல்ல வைகோ டாக்டர் ராம்தாஸ் மாதிரியான லீடர்களோட பாப்புலாரிட்டிக்கும் bjp யில அப்போ வந்து மா மாநில தலைவர் யாருன்னு கூட எனக்கு இன்னைக்கு இது மறந்து போச்சுங்க. bjp அகில இந்திய அளவில் இருந்ததே தவிர, வாஜ்பாய் புகழ் பெற்றவராக இருந்தாரே தவிர தமிழ்நாட்டில் வந்து அந்த அளவுக்கான பாப்புலாரிட்டி கிடையாது. ஆனா எல்லாரையும் ஒரே மாதிரி அஞ்சு அஞ்சு சீட்டுன்னு முடிவு பண்ணாங்க. அஞ்சு சீட்டுன்னு முடிவு பண்ணி கோயம்புத்தூரையும் நீலகிரியும் ஒட்டுமொத்தமா bjp கொடுத்தாச்சு. அதுல வந்தவர் தாங்க சிபிஆர், இன்னைக்கு மகாராஷ்டிரா கவர்னரா இருக்காரு. தொண்ணூத்தி எட்டுல இருந்து எத்தனை வருஷத்துல எவ்வளவு உயர்வு பாருங்க. அதுல ஏற்பட்ட பிரச்சனை என்ன, இன்னைய தேதி வரைக்கும் கொங்கு மண்டலத்துல bjp க்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அப்ப அண்ணாமலை எங்க சீட்டு அதிகமா கேட்பாரு கூட்டணியில? கொங்கு மண்டலத்தானே கேட்பாரு. சரி, பாமக எங்க அதிகமா கேட்கும்? அதுவும் அதே சேலம் பகுதியிலையும் தருமபுரி பகுதியில தானே கேட்கும். அப்ப மொத்தம் இருக்கிற ஒரு எழுபது எண்பது தொகுதியில நாற்பது ஐம்பது தொகுதியை இவங்களுக்கே கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வாரு? ஏன்னா அவங்களுக்கும் அது வெற்றி ஏரியா. அப்ப இயல்பாகவே இந்த கூட்டணி பெரிய பெரிய முரண்களோடு தான் இப்ப ஃபார்ம் ஆகும். காரணம், ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு மாதிரியான பாக்கெட் இருக்கு, பாக்கெட் பேஸ்ட் இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, இங்க ஜெயிச்சே ஆகணுங்கிற கம்பல்ஷன் இருக்கு. bjp நாளைக்கு ஒரு பத்து எம்எல்ஏயோட சட்டமன்றத்துக்கு போகணும்னா கூட அந்த பத்து எம்எல்ஏல பலர் வந்து கொங்கு மண்டலத்துல இருந்து தான் வரணும். ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம் இங்க இருந்தா வந்தாகணும், வேற வழி கிடையாதுங்களே.
அதே நிலைமையில அதிமுக இருக்கு. அப்போ பாமகவும் அதிமுகவும் bjpயும் ஒன்னா சேர்ந்து நிற்கும் போது அதோட பிரச்சனை bjp ஏற்கனவே இருக்கிற மைனஸ் பாயிண்ட் எல்லாமே அந்த கூட்டணிக்கும் பிரதிபலிக்கும். அப்படித்தானே வரும். bjp ஐசோலேட்டடுங்க. இங்க தமிழ்நாடு அரசியலுக்கும் bjp முன்வைக்கிற அரசியலுக்கு இடையில பெரிய வித்தியாசம் இருக்கு. மக்கள் மனம் மாறி இருக்குன்னு அண்ணாமலை கிளைம் பண்றாரு. நான் மாறலன்னு நான் நினைக்கிறேன். இது ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பார்வை வேறுபாடு. அப்போ ஜெயக்குமார் சொல்றது அப்படியே பொருந்துங்க. எப்படின்னா, என் தொகுதியில நாற்பதாயிரம் ஓட்டு எனக்கு முதலே மைனஸ் ஆயிடுச்சு, நான் ஜீரோல தொடங்குறேன், திமுக நாற்பதாயிரத்துல தொடங்குது. ஏன்னா நாற்பதாயிரம் ஓட்டு சிறுபான்மை ஓட்டு, அந்த ஓட்டு எனக்கு வரவே வராது. அப்ப நான் போன தடவை தோத்தது காரணமே bjp தான், நான் எப்படி அதை ஏத்துக்க முடியும்னு வெளிப்படையா கேட்கிறாரு. பொது வெளியில பேட்டியில கேட்கிறாரு. இப்படியான நிலைமையில அதிமுகலையும் நிறைய சிட்டிங் எம்எல்ஏ இருப்பாங்க. ஒரு சில சிட்டிங் எம்எல்ஏ bjp வேணும்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. உதாரணமா வேலுமணி, தங்கமணி, அவங்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்ப அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய கருத்து மோதல் இருக்கு. bjpக்குள்ளேயும் கருத்து மோதல் இருக்கு. என்னன்னா, எனக்கு எவ்வளவு தூரம் பாடுபட்டுட்டு கடைசியில அதிமுக காரனு நீங்க கேட்ட ஆரம்ப கேள்விதான், எடப்பாடி பழனிசாமிக்கு வேலை பார்க்கவா நம்ம இருக்கோம், அவரும் முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக அண்ணாமலை போய் பிரச்சாரம் பண்ணணுமா, அதுக்கு இவ்வளவு தூரம் வந்து நீங்க வந்து படாடோபம் காட்டியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, இந்த கேள்வி வரும். அப்போ இயல்பாக ஒரு மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுனா கொள்கை, அதை கூட நான் சொல்லுங்க, கொள்கையெல்லாம் இல்லாம தான் ஒரு கூட்டணி அமையுது, அதெல்லாம் சரிதான், எடப்பாடி பழனிசாமி சொல்றதும் சரிதான். ஆனால் ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்னா இருக்கக்கூடாது. ஒரு பார்ட்னர் மேஜர் பார்ட்னரா இருக்கணும், மற்றவங்களாம் மைனர் பார்ட்னரா இருக்கணும். அதுதான் கூட்டணி. மேஜர் பார்ட்னர் ஆகணும்னு நினைக்கிற ஒரு மைனர் பார்ட்னரை நம்ம கூட்டணியில சேர்த்துக்க முடியாது. அப்ப ஆட்சியில பங்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா அது மரத்துல போய் தொங்கு கதை தான், அது நடக்கவே நடக்காது. இவ்வளவுத்தோட போகும்போது அந்த கூட்டணி எந்த பெரிய அரசியல் லாபத்தை அடைஞ்சிட போகுது, எனக்கு அதுல ரொம்ப சந்தேகம் இருக்குங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.